கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஜனவரி மாதம் 15ஆம் நாளிலும் தினமொரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் கூட நாம் தியானிக்க இருக்கிற வார்த்தை எரேமியா 31ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். திண்ணமாய் உனக்கு நான் இரக்கம் காட்டுவேன். ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒரு அருமையான வார்த்தை. திண்ணமாய் என்றால் உறுதியாக, உறுதியாகவே நான் உனக்கு இரக்கம் காட்டுவேன் என்று இன்று நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வாக்கு கொடுக்கிறார். இந்த வார்த்தையிலே ஒரு ரகசியம் இருக்கிறது. கடவுள் அவருடைய பிள்ளைகளை பார்த்து சொல்லுகிறார், நிச்சயமாகவே உறுதியாகவே என்று நான் உனக்கு ஒரு இரக்கத்தை காட்டுவேன். அப்படியானால் நாம் சில நேரங்களில் தவறி கடவுளுக்கு எதிராக செய்த பாவங்களை அவருடைய தூய இரத்தத்தாலே மன்னித்து நமக்கு இரக்கம் காட்டி நம்முடைய வேண்டுதல்களுக்கு இன்று ஒரு பதில் தரப்போகிறார் என்பதில் நாம் உறுதியாக இருக்கிறோம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. அதே சமயம் கடவுள் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நான் உங்களுக்கு இரக்கம் காட்டுவது போல நீங்களும் மற்றவர்களுக்கு இரக்கம் காட்டுங்கள். அப்படியானால் நம்ம குடும்பத்தில் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா, இப்போ பெற்றோர், பிள்ளைகள், சில வீட்டில் பெரியவர்கள் இருப்பாங்க. அதிகபட்சம் 4 முதல் 6, 7 பேர் ஒரு குடும்பத்தில் இருப்போம். ஆனால் அந்த 7 பேருக்குள்ள 6 பேருக்குள்ள எத்தனை பேர் ஒரு உண்மையான அன்போடு பேச்சுவார்த்தையோடு நாம் இருக்கிறோம்? சில குடும்பங்களில் சில பேர் குடிகார கணவர்கள், குடிகார அப்பாக்கள் இருக்கலாம். சில குடும்பங்களில் மனைவிகள், குடும்ப தலைவிகள் கடவுளுக்கு எதிராக நிற்கலாம். எந்த நேரம் சினிமா, சீரியல், மற்ற தேவையற்ற பேச்சுகள் பேசிக்கொண்டு கடவுளுக்கு பிடிக்காத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கலாம். சில குடும்பங்களிலே பெற்றோர்கள் நன்றாக இருப்பார்கள், பிள்ளைகள் அவர்களுடைய நோக்கத்திற்கு அவர்களுடைய எல்லா காரியங்களையும் செய்து கொண்டு குடும்பத்திலே ஒரு சமாதானம் இல்லாத ஒரு நிலை உருவாகும். ஆனால் கடவுள் நம்மை பார்த்து சொல்லுகிறார், உங்களுக்கு எதிராக நிற்கிற உங்கள் குடும்பத்தினருக்கு நீங்கள் முதலாவதாக இரக்கம் காட்டுங்கள். சில பேர் என்னுடைய அப்பா குடிகாரராக இருக்கார் என்பதற்காக பேசவே மாட்டாங்க, அவரோடு எந்த பேச்சுவார்த்தையும் இல்லாமல் இருப்பாங்க. சில குடும்பங்களில் என்னுடைய பிள்ளைகள் என்னுடைய பேச்சை கேட்கவே மாட்டேதுன்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட பேசவே மாட்டாங்க, அவர்களுக்காக ஜெபிக்கவே மாட்டாங்க, அவர்களின் மீது வைத்திருக்கிற அன்பு குறைந்து கொண்டே போகும். இப்படியான சூழ்நிலை என்ன செய்யும்னா, சாத்தானுடைய வழிவாசல்களை திறப்பதற்கு ஒரு சாவியாக அமைந்துவிடும். ஆம் கிறிஸ்தவர்கள் பிரியமானவர்களே, உங்கள் குடும்பத்தில் உள்ள உறவுகளை நீங்கள் மன்னித்து அவர்களுக்கு இரக்கம் காட்ட நீங்கள் யோசித்தீர்கள் என்றால் கடவுள் எப்படி உங்களுக்கு இரக்கம் காட்டுவார்? ஆகவே கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று கடவுள் உங்களுக்கு வாக்கு கொடுத்து விட்டார், நான் நிச்சயமாகவே உறுதியாகவே இரக்கம் காட்டுவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறார். அப்படியானால் இன்று நீங்கள் இது நாள் வரை உங்கள் குடும்பத்தில் உள்ள யாராவது ஒரு நபரை நீங்கள் மன்னிக்காமல், அவர்களோடு பேசாமல், நீங்கள் ஒரு அன்பு குறைந்தவர்களாக, அன்பு தணிந்தவர்களாக, கோபத்தோடும் எரிச்சலோடும் ஒரு உறவற்ற நிலையிலே இருந்தீர்களானால் இன்று காலை வேளையிலே அவர்களை மன்னியுங்கள். அது கணவராக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், சகோதர சகோதரிகளாக இருக்கலாம். எப்பேற்பட்ட உறவுகளாக இருந்தாலும் இது கடவுள் நமக்கென்று இந்த உலக வாழ்க்கைக்காக கொடுத்திருக்கிற உறவு. ஆகவே இந்த உறவை நம்முடைய வாழ்நாள் இறுதி வரை கட்டி காப்பது, அவர்களை அன்பு செலுத்துவது மிகவும் தேவையான அவசியமான ஒரு காரியம். ஏனென்றால் நம்முடைய உறவுகளிடத்திலேயே நாம் அன்பில்லாதவர்களாய் இருந்தால் எந்த ஆசீர்வாதத்தை நாம் பூரணமாக பெற முடியும்? ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் இந்த வார்த்தையை உங்கள் உள்ளத்திலே பதியுங்கள். ஏசப்பா, எனக்கு இரக்கம் காட்ட இன்று நீர் சித்தம் வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. அதே போல நானும் என்னுடைய உறவுகளுக்கு இன்று அவர்கள் செய்த குற்றங்களையெல்லாம் நான் மன்னித்து விட்டேன். அவர்களை இன்று முதல் நான் அன்போடு ஏற்றுக்கொள்கிறேன். நான் அவர்களோடு இனி சமாதானமாக இருப்பேன் என்று உறுதி கொடுத்து இன்று நீங்கள் இந்த ஜெபத்தை ஏறிடுங்கள். இன்று முதல் கடவுளுடைய இரக்கத்தின் கரம் உங்கள் மீது பலமாக இறங்கும். நீங்கள் இது நாள் வரை எந்த வேண்டுதலுக்காக கடவுளின் பாதத்திலே ஜெபித்துக் கொண்டிருந்தீர்களோ அந்த வேண்டுதல் இன்று உங்களுக்கு கடவுளின் கரங்களிலிருந்து அப்படியே ஆம் என்றும் ஆமேன் என்றும் கொடுக்கப்படும். ஆமே. நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட புதிய நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட அந்த இறைவாக்குக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. அப்பா, இந்த இறைவாக்கின்படியாகவே நாங்கள் இந்த நொடியிலிருந்து எங்களுடைய உள்ளத்தை உமது பரிசுத்தம் உள்ள கரங்களில் அர்ப்பணிக்கிறோம். எங்களுடைய குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் நாங்கள் அன்போடு ஏற்றுக்கொள்ளுகிறோம். அவர்கள் எங்களுக்கு எதிராக செய்த எல்லா குற்றங்களையும் நாங்கள் மன்னிக்கிறோம். அவர்கள் எங்களுக்கு எதிரான பேசின வார்த்தைகளை மன்னிக்கிறோம். இன்று முதல் எங்களுடைய உறவுகளை இயேசு கிறிஸ்து என்கிற வல்லமையுள்ள நாமத்தினாலே புதுப்பித்துக் கொள்ளுகிறோம். இயேசு மகாராஜாவின் கரங்களிலிருந்து முழு இரக்கத்தையும் நாங்கள் இன்று பூரணமாய் பெற்றுக்கொள்ளுகிறோம். ஆமேன். இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் உமது பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் நிறைவாய் ஆசீர்வதித்து எல்லா நன்மைகளினாலும் நிரப்பிட அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று ஒரு முக்கியமான நாள், ஒரு அற்புதத்தை காணப்போகிற நாள். ஆகவே உங்கள் குடும்பத்தோடு இன்று புது தொடக்கத்தை இன்று தொடங்குங்கள். கடவுள் எல்லாவற்றையும் உங்களுக்கு இறங்கி ஆசீர்வதிப்பார். ஆமேன். Thank you.